ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், welcome back. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் சினிமா வந்து தனி ஒரு மைல்கல்ல தான் இருக்குதுன்னு நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா வந்து ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா புது டேரக்டர், புது மியூசிக் டேரக்டர்னு சொல்லிட்டு அங்கங்கே இருந்து வந்துகிட்டே தான் இருக்காங்க. ஸோ அவங்களால முடிஞ்ச திறமையை வேறு லெவல் தமிழ் சினிமாவில் காட்டிட்டு தான் இருக்காங்க. நான் தமிழ் சினிமாவில் மட்டும் சொல்லுங்க, இந்தியன் சினிமாவே அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டிய நேரம் தான் இது. ஸோ அந்த மாதிரி போயிட்டுருக்க சூழ்நிலையில் தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் இவங்க பண்ண மாதிரி யாரும் பண்ண முடியாது, ஏன் அவங்களாலேயே அந்த செய்கையை பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு தரமான படம் எடுத்த டேரக்டர்ஸ்லாம் லிஸ்ட்டு ஏகப்பட்டதாக போயிட்டுருக்கு. ஸோ அந்த லிஸ்ட்லேருந்து ஃபஸ்ட்டு நாங்கள் ஒரு கொஞ்சம் பேரை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டேரக்டர் வெற்றிமாறன். இவரை பற்றி நம்ம பேசணும்னா இவர் படம் எல்லாமே வந்து நின்று பேசும், அந்த மாதிரி அளவுக்கு தான் வந்து இவர் எடுத்து வச்சிருப்பார் எல்லா படத்தையும். ஆனால் எங்கள் டீம் வந்து ஒரு குறிப்பிட்ட படத்தை மட்டும் தேர்ந்தெடுத்து அந்த படத்துக்கான பேச்சு தான் இப்போ பேச. ஆக்டர் தனுஷோட ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆன 2018 ரிலீஸ் ஆன வட சென்னை சொல்லவே தேவையில்ல. வட சென்னைன்னு சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா பிஜிஎம் தான் வரும் கண்டிப்பாக வந்து. அந்த மாதிரி செய்கைனா செய்கை, தரமான செய்கை. இந்த படத்தை பொறுத்தவரையும் பார்த்து ஆக்டர் தனுஷ், ஆண்ட்ரியா, ஐஸ்வர்யா ராஜேஷ், டேனியல் பாலாஜி, கிஷோர், சமுத்திரக்கண்ணின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் இந்த படத்தில் இம்பார்ட்டன்ட் ரோலில் ப்ளே பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தோட மியூசிக் டேரக்டர் பார்த்தீங்கன்னா சந்தோஷ், ஒரு நார்த் சேனலில் இருக்கிற ஒரு கேங்ஸ்டர் மூவி டேரக்டர் வெற்றிமாறன் இந்த படத்தை வந்து எடுத்திருப்பாரு. திருப்பவும் வடசென்னை பார்ட் 2வே எடுத்தாலும் ஆனால் வந்து வடசென்னை பார்ட் 1 மாதிரி அவரால் கண்டிப்பாக டேரக்ஷன் பண்ண முடியாது. அந்த மாதிரி செய்கையை பண்ணவர் தான் டேரக்டர் வெற்றிமாறன். நீங்கள் இந்த படத்துக்காக எவ்வளோ ரேட்டிங் தரங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்டில் பண்ணீங்க. எங்களோட சேனலோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 4.5 இந்த படத்துக்கான ரேட்டிங். அடுத்து பார்த்தீங்கன்னா டேரக்டர் மணிரத்னமோட டேரக்ஷன் 1987 ஒரு கிரைம் த்ரில்லர் ஆக்ஷன் மூவியாக ரிலீஸ் ஆன நாயகன் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படம் சொல்லவுனே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எல்லாருக்குமே ஞாபகம் வர ஒரே மைண்டு நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் தான். நடிப்புனா நடிப்பு, அந்த மாதிரி நடிப்பு இந்த படத்தில் அவர் நடிச்சிருப்பார். இதுதாங்க உலகநாயகன்னா இப்படி தான் சொல்லிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு மணிரத்னம் அந்த அளவுக்கு அந்த படத்தில் அவர் இம்பாக்ட் போட்டு இந்த படத்தை எடுத்திருப்பாங்க. பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஆக்டர் உலகநாயகன் கமல்ஹாசன், சரண்யா பொன்வண்ணன், தீனா ஆனந்த், ஜெகநாதன் சொல்லிட்டு நாசர் இவங்க எல்லாமே ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் ப்ளே பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தை மியூசிக் டேரக்டர் பார்த்தீங்கன்னா இளையராஜா. இந்த படத்தில் வந்து எல்லா மியூசிக்குமே செமையாக இருந்தது. மணிரத்னமோட கெரியர் பெஸ்ட்டு ஃபிலிம்னா இந்த படத்தை நான் கண்டிப்பாக சொல்லுவேன். இந்த படத்தோட எங்களோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 5க்கு. ஏன்னா தரமான படம். தமிழ் சினிமாவில் இன்றைக்கி வரையும் இந்த படத்தில் இன்ஸ்பிரேஷன் பண்ணி எவ்வளவோ சீனை எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து தமிழ் சினிமாவில் ஒரு சிறந்த மைல்கல்லாக இருக்கிற படம் வந்து இந்த நாயகன் படம். இந்த படத்துக்கு எவ்வளோ மார்க்கிங் போகிறாங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்டில் தட்டி விடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டேரக்டர் கார்த்திக் சுப்புராஜோட ஒரு பெஸ்ட்டு ஃபிலிம் தான் ஜிகர்தண்டா. இந்த படத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்களா பார்த்துருக்க மாட்டீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியல. இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன ஜிகர்தண்டா XXL எல்லாரும் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக வந்து ஒரு டைம் ஜிகர்தண்டாவை பாருங்கன்னு நான் சொல்லி ஆகணும். கார்த்திக் சுப்புராஜ் செய்கையிலே ஒரு தரமான செய்கை இது ஒன்று. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி அவர் ஃபேன் பாய் சம்பவம் ஒன்று பண்ணார் பேட்டை, அதுவும் ஒரு தரமான செய்கை தான். ஆனால் எனக்கு கார்த்திக் சுப்புராஜ் கிட்ட ஒரு ஃபேவரட் ஃபிலிம் தான் ஜிகர்தண்டா நான் சொல்லி ஆகணும். அந்த பீஜமும் நம்ம சித்தார்த்தோட ஆக்டிங்கு, நம்ம பாபி சிம்ஹா கிட்ட அந்த ஆக்டிங் சரி வேறு லெவல் தான் சொல்லி ஆகணும். அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளே. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சந்தோஷ் மியூசிக் போட்டிருப்பாங்க. சந்தோஷம் பற்றி நம்ம சொல்லணும் அவசியமே கிடையாதுங்க. தரமான செய்கை தான் அந்த படத்துலையும் அவர்.
அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நம்ம சூர்யா சாரை வச்சு ஒரு படம் பண்ண போகிறாரு. வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து 5க்கு 4.5 மார்க் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக வந்து நீங்கள் பெஸ்ட் வாட்சபிள் மூவி தான் இந்த மூவி. நீங்கள் இந்த படத்துக்கு எவ்வளோ ரேட்டிங் போகிறீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் தட்டி விடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டேரக்டர் லோகேஷ் கனகராஜோட பெஸ்ட் ஃபிலிம்னா கைதி. இந்த படம் வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஒரு நைட்டில் நடக்கிற ஒரு கதை, கார்த்திகோட ஆக்டிங் ப்ளஸ் நம்ம சாம் சிஎஸ் பீஜம்னா தரமாக ஆறு மாதிரி தக்காளி சோறு தான் சொல்லி ஆகணும். நம்ம லோகேஷ் கனகராஜோட ஸ்க்ரீன் பிளே நம்ம எல்லாமே வந்து இந்த படத்தோட ப்ளஸ் தான் சொல்லி ஆகணும். ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 4.5 எங்களோட ரேட்டிங். நீங்கள் இந்த படத்துக்கு எவ்வளோ ரேட்டிங்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நாங்கள் ஏதாவது மிஸ்டேக் நியூஸில் நாங்கள் பண்ணியிருந்தால் கீழே கமெண்ட்லேயே அதையும் தட்டி விடுங்க. உங்களுக்கு அந்த மாதிரி எந்த படமாவது பெஸ்ட் ஃபிலிமு இந்த படத்தை பற்றி பேசுங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எதனா தோணுச்சுன்னா சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் தட்டி விடுங்க. அது பேசின நியூஸ் உங்களுக்கு எப்படி இருந்தது, அதே மாதிரி நாங்கள் என்னென்ன கரெக்ஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு அதையும் கீழே கமெண்ட்டில் போடுங்க. நாங்கள் அதை பார்த்து நாங்கள் திருத்திக்கிறோம். நாங்கள் சொன்ன நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.